Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் நிறைவு பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்பதாக பாடல் மிக அழகாக அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரையாகும். உருவாய் உருவம் உள்ளவராகவும், அருவாய் உருவம் அற்றவராயும், உளது ஆய் உள்ள பொருளாகவும், இலது ஆய் காண்பதற்கு இல்லாத பொருளாகவும், மறு ஆய் நறுமணமாகியும், மலர் ஆய் நறுமணமுடைய மலராகியும், மணி ஆய் இரத்தின மணியாகியும், ஒளி ஆய் அம்மணியில் உள்ள ஒளியாகியும், கரு ஆய் அகில உலகங்கட்கும் மூலப்பொருளாகியும், உயிர் ஆய் உயிருக்கு உயிராகியும், கதி ஆய் ஆன்மாக்கள் முடிவில் அடையும் வீடு பேராகியும் விளங்கும் குகனே குருமூர்த்தியே, குருவாய் வருவாய் அருள்வாய், குருமூர்த்தியாக எழுந்தருளி வந்து அருள் புரிவீராக என்று அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. உருவாகவும் அருவாகவும் அன்பருக்கு உள்ள பொருளாகவும் அன்பர் அல்லாருக்கு இல்லாத பொருளாகவும் ஞானமாகிய நறுமணப் பொருளாகவும் அம்மணத்தின் மூலமாகிய நறுமணப் பொருளாகவும் அம்மணத்தின் மூலமாகிய மலராகவும் ஒன்பது மணிகளாகவும் மணியின் ஒளியாகவும் எல்லாவற்றுக்கும் மூலப்பொருளாகவும் உயிருக்கு உயிராகவும் வீடு பேற்றை அடையும் நன்னெறியாகவும் அதனால் அடையும் வீடு பேறாகவும் விளங்கும் குகப்பெருமானே குருவாக எழுந்தருளி வந்து காத்தருள் என்பது அழகான பொருள் விளக்கமாக அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான பொருள் விளக்கம். முதலில் வரும் சொற்றொடர் உருவாய் அருவாய் என்பதாகும். இறைவன் உரு அரு உருவரு என்ற சகலம் நிஷ்கலம் சகல நிஷ்கலம் ஆகிய மூன்று நிலைகளும் கொண்டு அதனையும் கடந்து விளங்குபவன்.
அருவும் ஆகுவன் உருவமும் ஆகுவன் அருவும் உருவும் இல்லதோர் தன்மையும் ஆகுவன் ஊழின் கருமமாகுவன் நிமித்தமும் ஆகுவன் கண்டாய் பரமன் ஆடலை யார்கொலோ பகர்ந்திட வல்லார் என்று கந்தபுராணம் கூறுகிறது. சிவன் அருவுருவும் அல்லன் சித்தினோடு அசித்தும் அல்லன் என்று சிவஞான சித்தியார் கூறுகிறார். உருவமில்லாத இறைவன் நம் பொருட்டு உருவம் தாங்கி வருகின்றான். ஆனால் அந்த உருவம் பஞ்சபூதங்களால் ஆன மாயத்திற்கான உடம்பு அல்ல, அருள் திருமேனி என நாம் உணர வேண்டும். தொடரும் சொற்றொடர் உளதாய் இலதாய் என்பதாகும். இறைவன் பத்திஞானத்தால் விளங்குபவன், பத்திஞானம் இல்லாதவர்க்கு விளங்காதவன். ஆதலால் உளது இலது என்றார். உண்டிலை என்றே நின்று என்று சம்பந்தப் பெருமானும் பாடுகிறார். தொடரும் சொற்றொடர் மருவாய் மலராய் என்பதாகும். மணம் மலர் முழுவதும் பரவி அத்துவிதமாய் நிற்றல் போல் இறைவன் உலகமெல்லாம் அத்துவிதமாக கலந்து நிற்கின்றான். இந்த குறிப்பை உணர்த்த மருவாய் மலராய் என்றார். வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே என்று அப்பர் பெருமான் கூறுகிறார். துணரில் மலர்க்கந்தம் துள்ளி நின்றானே என்று திருமந்திரத்தில் திருமூலரும் கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் மணியாய் ஒளியாய் என்பதாகும். உலகப் பொருள்களில் மணி சிறந்தது. அதனால் முருகனை மணி என்றார். அப்பெருமானை தெய்வ சிகாமணி என்பர். ஆணவ இருளை அகற்றும் ஞான ஒளியாகத் திகழ்பவன் முருகன். தொடரும் சொற்றொடர் கருவாய் உயிராய் என்பதாகும். கரு என்பது மூலப்பொருள். இறைவன் எல்லாவற்றுக்கும் மூலமாய் முளைத்தவன், உயிர் தாங்கும் கருவாய் நின்றவன், உயிருக்கு உயிராய் விளங்குபவன். தாயறியா கருவிலிருந்து அமுதூட்டும் தாய் துணையே என்று குற்றால தலபுராணம் கூறுகிறது. கருவின்றி நின்ற கருவாய் என்று கந்தபுராணம் கூறுகிறது. தொடரும் சொற்றொடர் கதியாய் விதியாய் என்பதாகும். கதி என்பது வீடு பேறு, விதி என்பது வீடு பேற்றிற்குரிய வழிவகை. விதியாய் விளைவாய் விளைவின் பயனாகி என்று சம்பந்தரும் கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் இறைவன் பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு குருவடிவாக வந்து அருள் புரிவான். மணிவாசகப் பெருமானுக்கு திருப்பெரும் துறையில் திருக்குறுந்தடியில் இறைவன் குருமணியாக வந்து அருளிய திறம் இங்கே நாம் நினைவு கூறத்தக்கது. கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க என்கிறது சிவபுராணம்.
அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை என்று திருவாசகத்தில் மணிவாசகப் பெருமான் கூறுகிறார். கருணை திருவுருவாய் காசினிக்கே தோன்றி குருபரன் என்று ஓர் திருப்பேர் கொண்டு திருநோக்கால் ஊழ்வினையை போக்கி என்று கந்தர் கலிவெண்பாவில் குமரகுருபரப் பெருமானும் கூறுகிறார். குகனே, உருவாய் வருவாய், அருவாய் வருவாய், உளதாய் வருவாய், இலதாய் வருவாய், மருவாய் வருவாய், மலராய் வருவாய், மணியாய் வருவாய், ஒளியாய் வருவாய், கருவாய் வருவாய், உயிராய் வருவாய், கதியாய் வருவாய், விதியாய் வருவாய், குருவாய் வருவாய் என நாம் கூட்டி பொருள் கொள்ளவும் செய்யலாம். தொடரும் சொல் குரு என்பதாகும். கு என்ற சொல் அந்தகாரம் என்னும் இருளை குறிக்கும். ரு என்பது நீக்குபவர் என்ற பொருளைத் தரும். ஆணவ இருளை போக்குபவர் குரு. குருவின் உருவம் ஏனைய ஆன்மாக்களில் உள்ள கரிய தீய வினைகளை தீர்க்க வந்த திருமேனி என்று நாம் உணர வேண்டும். எத்துணை சிறந்தவராயினும் உண்டது வெளிப்படுமானால் அது மலம் எனப்படும். ஆனால் பசு உண்டது வெளிப்படுமானால் அதை மலம் என்று அருவருப்பு அடைவதில்லை. ஏனைய மலங்களை எடுத்து தூய்மைப்படுத்த பசுவின் சாணம் பயன்படுகின்றது. பசுவின் சாணம் பஞ்சகவ்யத்துள் ஒன்றாய் அபிஷேகத்திற்கு பயன்படுகிறது. மனிதன் தூய்மையடைய பஞ்சகவ்யத்தை உண்ணுகின்றான். புனிதமான பொருள் சாணம். அதுபோல் நம் உருவினை மாற்றி கருவினை போக்க வந்த திருவுருவம் குருவடிவம் என்பதை நாம் உணர வேண்டும். இறைவன் குருவடிவாக வந்து பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு அருள்கின்றான். மணிவாசகருக்கு திருப்பெரும் துறையில் சிவபெருமான் குருவடிவில் வந்து அருள் புரிந்தார். அதேபோல் அருணகிரிநாதருக்கும் முருகவேள் குருவடிவாக எழுந்து அருள் புரிந்தார். திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவப் பொரு வடிவேலும் உடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர் கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிரக் குதிகொண்டவே என்று கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாத பெருமான் அழகுறப் பாடுகிறார்.
வேத ஆகமங்கள் முதலிய அறிவு நூல்களின் உயரிய கருத்துக்களை ஒருவன் குரு மூலமாக உணர்தல் வேண்டும். விடாய் கொண்டான் ஒருவன் நேரே கடல் நீரை பருகுவானாயின் விடாய் கூடுமே அன்றிக் குறையாது. மேகமானது கடல் நீரை முகந்து உவரை மாற்றி நன்னீரை பொழிகின்றது. அது விடாய் தீர்க்கும். அதுபோல் குருநாதர் சாத்திரக் கடலை பருகி மாணவன் அறிவின் பக்குவத்திற்கு ஏற்ப உபதேசிப்பார். எனவே குருநாதர் மேகம் போன்றவர். கடலை கடக்க கருதிய ஒருவன் கப்பலில் ஏறுவானானால் அக்கப்பலை செலுத்த மாலுமி அவசியம் வேண்டும். அவ்விதமே கல்வி கடலை கடக்க குருநாதர் மாலுமி போன்றவர் என்பதை நாம் உணர வேண்டும். ஆகையால் ஒவ்வொருவரும் முருகவேளை குறித்து தியானம் புரிந்து, பெருமானே, சிறியேனுக்கு குருவாக வந்து தேவரீர் அருள் புரிவீர் என்று முழு மனதுடன் ஆறா காதலாகி தினம் தினம் மனம் உருகி வேண்டுதல் புரிய வேண்டும். இடையறாது மெய்ஞான பண்டிதனிடம் விண்ணப்பம் புரிந்தால் ஒரு நாள் குருவடிவாய் வந்து திருவருள் புரிவான். எனவே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அடிகளார் முறையிடுகின்றார். ஒப்பற்ற இந்த திருவாக்கு கந்தர் அனுபூதியாகிய ஞான திருக்கோபுரத்துக்கு மேல் வைத்த ஆயிரம் மாற்று தங்கக் கலசம் போல் ஒளி செய்கின்றது என்று வாரியார் சுவாமிகள் அழகுறக் கூறுகிறார். நிறைவாக வரும் சொல் குகனே என்பதாகும். ஆன்மாக்களின் இதய குகையில் இருப்பவன் குகன். சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம யோவேத நிகிதம் குகாயாம் பரமே வியோமன் என்று தைத்திரிய உபநிடதம் ஆனந்தவல்லி அழகாய் கூறுகிறது. அணுவிலும் அணுவாய் பெரிதிலும் பெரிதாய் உள்ள பரம ஆன்மா இந்த அல்ப ஜந்துவின் இதய குகையில் உள்ளது. தன்னுடைய மகிமைக்கு ஏதுவாக உள்ள அதனை கன்மம் நீக்கி தனக்கு ஆதாரமான பிரகாசத்தினால் சோகமில்லாதவனாய் காண்கின்றான். பல கோடிக்கணக்கான எண்ணில்லாத எல்லா உயிர்களிலும் குமாரக் கடவுள் ஒருவரே உயிருக்கு உயிராய் ஊடுருவி திகழ்கின்றான். மணிகள் பலவற்றில் நூல் ஒன்றே ஊடுருவி இருப்பது போல் என்று நாம் அறிய வேண்டும். ஒரு கோபுரம் புதுக்கி அதன் உச்சியில் தங்கக் கலசம் அமைப்பது போல் இந்த கந்தர் அனுபூதியின் முடிவில் குகை என்ற மந்திரம் ஒளி செய்து கொண்டிருக்கின்றது.
குகா குகா என்பார் பிறவிக்கடலை கடப்பார். குகனே குருவாய் வந்து அருள் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாகும். இந்த கந்தர் அனுபூதி திருவருட்பிரசாத அனுபவ நூலாகும். வானோரும் போற்றும் இதனை ஏனோரும் நாள்தோறும் பாராயணம் புரிந்து ஆரா அமுதம் பெற வேண்டும். வாழ்க முருகனருள், வெல்க முருகன் சீர், போற்றி அருணை முனிவரடி என்று கூறி கந்தர் அனுபூதியை இன்று நாம் நிறைவு செய்கிறோம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் நிறைவு பாடலான உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்ற பாடலையும் அதற்கான பொருள் விளக்கத்தையும் நாம் சிந்தித்தோம். இதுகாரும் அருணகிரிநாத பெருமான் அருளிச் செய்த கந்தர் அனுபூதியின் ஐம்பத்தி ஓரு பாடல்களையும் அதற்கான பொருள் விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாளை தொடங்கி முப்பத்தி மூன்று நாட்களுக்கு நாம் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் என்ற நூல் குறித்தும் அதில் பொதிந்துள்ள முப்பத்தி மூன்று ஸ்லோகங்களுக்கும் பொருள் விளக்கத்தை சிந்திப்போம். நாளைய நிகழ்வு ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் என்னும் நூலின் அறிமுக உரையாக அமையும். மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.